கையை நீட்டிக்கொண்டே இருந்தார். யாக குண்டம் தீப்பிடித்து எரிந்தது. அந்த அவருடைய பவர் அந்த அளவுக்கு
யாக குண்டத்தை கண்ணால் பார்த்தோ இல்லை கையால் அப்படி காமிச்சோ தீ பிடிச்சி எரிய விடுறது.
தீப்பிடிச்சு எரிய விடுறோம். ஆமாம்
நீங்கள் கிண்டியும் காமிச்சிட்டிங்க, உள்ளே எதுவும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல.
ஆமாம், நல்லா கூட கிண்டி கூட பார்க்கலாம்.
சரி, கையை காட்டி எரிய விட போகிறீங்க இப்போ.
ஆமாம், எரியும்ல.
ஓகே, காய்ந்த ஓலை எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதனால என்ன இது
இப்போ பார்த்துருவோம். எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெயா என்ன எண்ணெய் அதையும் சொல்லிடலாமே.
தேங்காய் எண்ணெய் தான்.
தேங்காய் எண்ணெய் தான். சரி, ஓகே, ஊற்றிடுங்க. புகை வருது. நான் கண்ணால் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கேமராவையும் முடிஞ்ச வரையும் எல்லாரையும் கமிட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கை தான் வச்சுருக்காரு, மந்திரம் சொல்லிகிட்டு இருக்காரு. புகை புகஞ்சிட்டு இருக்கு இப்போது அந்த ஓலையில். இப்போ மந்திரம் போடுறீங்க. அட, இந்த அளவு இருந்தால் போதுமா?
இந்த அளவு போதுமே, போதுமான விஷயம் தான்.
சரி, இதை கொட்டி நீங்கள் உள்ளே வச்சிடுறீங்க அதை.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய்னு சொல்லியிருக்கோம்.
ம், தேங்காய் எண்ணெய் கிடையாது.
ஆனால் இது தேங்காய் எண்ணெய் அல்ல.
மந்திரம்லாம் சொல்ல வேண்டியதில்லை போலையே, டக்குன்னு எரிஞ்சிரும் போலையே.
மந்திரம்லாம் தேவையில்லை, நல்லா புரிஞ்சு. இதுக்கு எதுக்கு மந்திரம்?
இப்போ நீங்கள் கையை காமிச்சு ஆக்ஷன் பண்ணிருங்களேன், ஜூம் சக்கமாக அந்த மாதிரி. ம், தானாக எரிய ஆரம்பிச்சிருச்சு.